நாக்கு மீன் வாங்கி வந்திருக்கோம். இன்றைக்கி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் வறுக்க போகிற மசாலாலாம் போட்டு வறுக்க போகிறோம். இப்போ ஒரு கரண்டி தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. காரம் பத்தாது அது இருந்தாலும் அதனால் ஒரு டீஸ்பூனு வீட்டு மிளகாத்தூள் மசாலா போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். மீன் வறுத்து தோசை கல் வச்சாச்சு. கல் காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் சுற்றி. இப்போ நாக்கு மீன் வறுவல் பண்ணுறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முதல் போட்டு ரெண்டாவது திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நாக்கு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சூப்பர், சுவையாக இருக்குது. சூ சூப்பராக இருக்குது.